ஹிந்தி சரளமாக பேசுவது எப்படி? அதை தான் என்னுடைய எல்லா சேனல்லையுமே நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன், கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். சூப்பராக சரளமாக ஹிந்தியை பேசலாம். படிக்கிறத விட, நான் எழுதி போடுற எழுத்தை படிக்கிறத விட என் வாய்ஸை கேட்டுட்டு அதை நீங்கள் திரும்பவும் ரிப்பீட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சரளமாக பேசிடலாம். வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணி என்னுடைய வீடியோவில் வர வாய்ஸ்க்கும் என்னுடைய வாய்ஸ்க்கும் உங்களுடைய வாய்ஸ்க்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கண்டுபிடிச்சி தப்பை திருத்தி திரும்பவும் ரெக்கார்ட் பண்ணுங்கள், திரும்பவும் கேளுங்க. அப்படி பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கற்றுக்கலாம். போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. இப்போ நம்ம டாபிக் குள்ளே போகலாம். இதற்கெல்லாம் மூளையாக செயல்பட்டது யாரு அப்படின்னா, ஏ சப் கிஸ்கே திமாக் சே ஹுவா. ஏ சப் கிஸ்கே திமாக் சே ஹுவா, அதாவது யார் மூளையை செலவு பண்ணி இந்த வேலையை செய்ய சொன்னது யார் அப்படின்லாம் நம்ம கேட்போம்ல, அதுக்கு தான் இப்படி ஹிந்தியில் சொல்லணும். இதெல்லாம் யாரோட வேலை அப்படின்னு இது ஷார்ட்டாக சொல்கிறது. இதெல்லாம் யாரோட வேலை, இந்த வேலை யார் செஞ்சா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? ஏ சப் கிஸ்கா காம் ஹே, ஏ சப் கிஸ்கா காம் ஹே. எப்பவுமே இதே தான் பொழப்பா உங்களுக்கு அப்படின்னு நம்ம கோவமாக சொல்லுவோம்ல, அது வந்து ஹமேஷா யஹி காம் ஹே கியா ஆப்கா, ஹமேஷா யஹி தந்தா ஹே கியா ஆப்கா அப்படின்னு சொல்லணும். இந்த காம் தந்தா என்ன அர்த்தம், என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே வேலை தானா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு காம் யூஸ் பண்ணலாம். இதே பொழப்பாவே இருங்க, இதே பொழப்பு தானா அப்படின்ற இடத்துல தந்தா யூஸ் பண்ணலாம். இப்போ தந்தாவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தான்றது பேச்சு வழக்கில் வந்து பிஸ்னஸ் அப்படின்னு அர்த்தம். இந்த பொழப்பும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான மீனிங் தானே தமிழில். இதே பொழப்பு தான் உனக்கு, எய் தந்தா ஹே தேரா அப்படின்னு சொல்லணும். பிஸ்னஸ் அப்படின்றத நம்ம கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா காரோபார் சொல்லலாம், வியாபார் சொல்லலாம், அப்புறம் இந்த தந்தா சொல்லலாம். நான் சொல்வதை செய் அப்படின்னா மேஜோ போல் ரா ஹூம் வோ கர், அதை செய் அப்படின்றதுக்கு வோ யூஸ் பண்ணணும். சில இடத்துல வந்து தமிழில் மாதிரி ஹிந்தியில் வராது. ஹிந்தியில் வந்து கொஞ்சம் சுற்றி வளைச்சி பேச வேண்டியது இருக்கும், தமிழில் மாதிரி ஷார்ட்டாக வராது. சில இடத்துல தமிழில் கொஞ்சம் சுற்றி வளைச்சி பேசுவோம், ஹிந்தியில் ஷார்ட்டாக வரும். ஸோ ஹிந்தியில் எப்படி பேசுகிறாங்க அந்த மாதிரி தான் நம்மளும் பேசணும். நம்ம மட்டும் தனியாக ஒரு லாங்குவேஜை க்ரியேட் பண்ணக்கூடாது. மே ஜோ போல் ரா ஹூம் வோ கர், மே ஜோ கெஹரா ஹூம் வோ கர். நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்யே, நான் சொல்வதை செய்யே. நான் எதை சொல்கிறேனோ அதை நீ செய், நான் எப்படி சொல்கிறேனோ அதை நீ செய். ரெண்டுத்துக்குமே இதுதான் வரும். மே ஜெய்சா போல் ரா ஹூம் வைசா கர். மே ஜெய்சா போல் ரா ஹூம் அப்படின்னா நான் எதை சொல்கிறேனோ, நான் எப்படி சொல்கிறேனோ. வைசா கர் அப்படின்னா அப்படி செய். தூ அப்படின்னா நீ, தூ வைசா கர், வைசா தூ கர், ரெண்டு விதமாக சொல்லலாம்.
நான் பேசும்போது குறுக்க பேசாத, நான் பேசும்போது இடையில பேசாத. அதுக்கு ஹிந்தியில் மே பாத் கர்த்தே சமய பீச் மே மத் போல், மத் போலோ அப்படின்னு சொல்லலாம். போலோங்கிறது லைட்டாக மரியாதை, போல் அப்படிங்கிறது சுத்தமாகவே மரியாதை கிடையாது. அதே மாதிரி நான் பேசும்போது இடையில வராத அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கோம், இடையில வராத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு வந்து மே பாத் கர்த்தே சமய பீச் மே மத் ஆனா, மே பாத் கர்த்தே சமய பீச் மே மத் ஆனா. நான் பேசும்போது இடையில வராத, ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில வந்து குறுக்கால பேசாதன்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் இது. இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ நான் கொண்டு வர்றது அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு கிடைக்கும். கேள்வி கேளுங்க, நிறைய கேள்வி கேளுங்க. அந்த சப்ஸ்கிரைபர் உண்மையிலே நிறைய கேள்வி கேட்டிருக்காரு. அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு தான் இந்த ரெண்டு வீடியோவுமே, சாட்டர்டே சண்டே ரெண்டு வீடியோவுமே அவர் ஒருத்தர் கேட்ட கேள்வி தான். அந்த மாதிரி என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்க்குறீங்க இல்லையா? பார்க்குற அனைவரும் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் டவுட் இருக்கும்ல, அதை நீங்கள் கமெண்ட் மூலியமாக கேட்கலாம். அதை நான் அடுத்த வீடியோவில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவேன். நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல, அமைதியாரு அப்படின்னு எப்படி சொல்லணும்னா, மே போல் ரஹூனா சுப் ரஹோ, நான் பேசுகிறேன்ல கம்முனிரு அப்படின்றது. மே போல் ரஹூனா சாந்த் ரஹோ, நான் பேசுகிறேன்ல அமைதியாக இரு அப்படின்னு அர்த்தம். சுப் அப்படிங்கிறது கம்முன்னு இரு அப்படின்னு அர்த்தம். சாந்த் அப்படிங்கிறது அமைதி அப்படின்னு அர்த்தம். மே போல் ரஹூனா சுப்சாப் ரஹோ அப்படின்னா இது இன்னும் ரொம்ப டீப்பாக கம்முன்னு இருக்கியா இல்லையா அப்படின்னு கேட்குற மாதிரி அர்த்தம். சுப்சாப் அப்படின்னா கம்முன்னு சைலண்ட்டாக வாயை மூடிட்டு அந்த மாதிரி மொத்தமாக எல்லாம் சேர்த்து வந்துடும். கொஞ்சம் இன்னும் அதிகமாக பவர்ஃபுல்லாக சொல்கிறது சுப்சாப் அப்படின்றது. அவன் டாக்டர் ஆகிடுவான், அவன் இன்ஜினியர் ஆயிடுவான், அவன் போலீஸ் ஆயிடுவான் ஆகிடுவான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு வந்து வோ டாக்டர் பன் ஜாயேகா, வோ டாக்டர் ஹோ ஜாயேகா, वो इंजीनियर बन जाएगा, वो इंजीनियर हो जाएगा, वो टीचर बन जाएगा, டீச்சர் ஹோ ஜாயேகா. இது ஃபுல்லாக ஜென்ஸுக்கு சொல்கிறது. இதே நம்ம ஒரு பொண்ணு, அதாவது என் பொண்ணை நான் சொல்கிறேன் அப்படின்னா वो டாக்டர் பன் ஜாயேகி, वो டாக்டர் ஹோ ஜாயேகி. பன் ஜாயேகினா ஆகிவிடுவான், ஆகிவிடுவாள் அப்படின்றதுக்கு வரும். ஹோ ஜாயேகினாலும் சேம் அர்த்தம் தான். ரெண்டுமே பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. அவன் வக்கீல் ஆகிவிட்டான், அவன் டாக்டர் ஆகிவிட்டான், அவன் டீச்சர் ஆகிவிட்டான், ஆகிவிட்டாள் அப்படின்றதுக்கு வோ வக்கீல் பன் கயா, வோ வக்கீல் பன் கை அப்படின்னு பெண்களை சொல்லணும். வோ வக்கீல் ஹோ கயா இது ஆண்களை, வோ வக்கீல் ஹோ கை இது பெண்களை, வோ டீச்சர் ஹோ கை, டீச்சர் பன் கை இது ஃபீமேலை சொல்லணும். வக்கீல் பன் ஜாயேகானா ஃப்யூச்சரில் வக்கீல் ஆயிடுவான் அப்படின்னு அர்த்தம். வக்கீல் பன் கயா அப்படின்னா ப்ரெசண்ட்டில் வக்கீல் ஆகிவிட்டான் அப்படின்னு அர்த்தம்.
சாப்பாடு ஆக்கிட்டான் அப்படின்னு சொன்னால் கானா பனாலியா, கானா பக்காலியா ரெண்டுமே சொல்லலாம். பனாலியானா சாப்பாடு செஞ்சுட்டான்னு அர்த்தம், ஆக்கிட்டான்னு அர்த்தம். பக்காலியா அப்படின்னா அதை வேக வச்சு ஃபுல்லாக ரெடி பண்ணி முடிச்சு சமையல் வேலையவே முடிச்சிட்டான் அப்படின்றதுக்கு பக்காலியான்னு வரும். ஆனால் மேக்சிமம் பனாலியா அப்படின்ற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவாங்க. கானா பனாலியா அப்படின்னு இதை வந்து மேலே சொல்கிறது. இதே வந்து வீட்டில் ஒரு பெண்ணை சொல்லணும் அப்படின்னா கானா பனாலி, கானா பக்காலி அப்படின்னு சொல்லணும். என்னை பைத்தியக்காரனாக்கி விடுவான், என்னை லூசாக்கி விட்டுருவான். இவன் போகிற போக்க பார்த்தா என்னை பைத்தியக்காரன் ஆக்காம விட மாட்டான், ஆக்கிடுவான் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு வந்து முஜே பாகல் பனாதேகா, முஜே பாகல் பனாதேகா அப்படின்னு அர்த்தம். என்னை விவரமாக ஆக்கிவிட்டான் அப்படின்னா முஜே ஹோஷியார் பனாதியா. ஹோஷியார் அப்படிங்கிறதுக்கு விவரமாக எல்லாம் அதிபுத்திசாலியாக சொல்லுவோம்ல, விவரமாகவும் புத்திசாலித்தனமாகவும் எங்கே எதை பேசணும், எங்கே என்ன செய்யணும் அப்படின்ற எல்லா விவரமும் தெரிஞ்ச ஒரு ஆளை ஹோஷியார் அப்படின்னு சொல்லுவாங்க. முஜே ஹோஷியார் பனாதியா. இதை வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டது, ஆக்கிடுவான், ஆக்கி விட்டான், ஆக்கிட்டான், ஆக்கி விடுவான், ஆக்கி விட்டு விடுவான், இதெல்லாம் எப்படிங்க தனியாக சொல்கிறது? பனாதியா பனாதியா அப்படின்னு தான் வரும். அதனால தான் இந்த சென்டென்ஸை ஃபுல்லாக நானாக மேக் பண்ணி உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அவனை நம்பினதுக்கு என்னை பிச்சைக்காரனாக ஆக்கி விட்டுட்டான் அப்படின்னா சும்மா சும்மா சென்டென்ஸ்க்காக தாங்க நான் சொல்கிறேன். ஆமாம், இந்த வார்த்தையில நம்ம பேசி கேள்விப்பட்டிருக்கோம்ல. ஸோ எல்லா வார்த்தையும் தெரிஞ்சாதான் முழுசாக பேச முடியும், சரளமாக பேச முடியும், கடகடகடன்னு பேச முடியும். இதுக்கு என்ன அர்த்தம்னா ஹிந்தியில் உஸ்கா பரோசா கியா தோ முஜே பிகாரி பனாதியா. அந்த பிகாரி தான் பிச்சைக்காரன் அப்படின்னு அர்த்தம். பனாதியானா ஆக்கி விட்டுட்டான் அப்படின்னு அர்த்தம். இந்த பரோசா அப்படிங்கிறது நம்பிக்கைன்னு அர்த்தம். பரோசா, யக்கீன், விஸ்வாஸ் இது ஃபுல்லாக நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். பரோசான்றது ரொம்ப பேச்சு வழக்கில் அதிகமாக பேசப்படும் வார்த்தை. ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு வண்டி எடுத்துடுவான் அப்படின்னா காரியக்கிரம் அப்படிங்கிறது ஃபங்க்ஷன். कार्यक्रम खत्म होने के बाद गाड़ी निकाल लेगा. फंक्शन खत्म होने के बाद गाड़ी निकाल लेगा. இந்த மாதிரியும் சொல்லலாம். ஃபங்க்ஷன் खत्म होने के बाद गाड़ी हटा देगा. ஹட்டா தேகானா அந்த இடத்த விட்டு எடுத்துருவான், நகர்த்திருவான் அப்படின்னு அர்த்தம். ஒரு வழியாக கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். ஜெய்சே தைசே பூச்சா கயா சவால் கா ஜவாப் தேதி. இது நான் பர்சனலாக நான் சொல்கிறேன், அதனால் தி வருது. இதுவே ஒரு பையன் சொல்லணும் அப்படின்னா தே தியா அப்படின்னு சொல்லணும். ஜெய்சே தேசே அப்படின்னா ஒரு வழியா அப்படின்னு அர்த்தம். ஒரு வழியாக அந்த வேலையை முடிச்சிட்டேன். ஜெய்சே தேசே ஏ காம் கதம் கருதி.
ஒரு வழியா அப்படின்னு நம்ம ஒரு வழியாக, ஒரு வழி, ஒரு வழியா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஒரு வழியாக அந்த வேலையை முடிச்சிட்டேன், ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன், இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் ஜெயசே தயசே அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். ஒரு வழி ஆயிட்டேன், இன்றைக்கி வேலை செஞ்சு டயர்ட் ஆகிட்டேன், ஒரு வழி ஆயிட்டேன்ப்பா அப்படின்ற இடத்துக்கு இதை யூஸ் பண்ணக்கூடாது. 2 வீடியோ மேக் பண்ணுற அளவுக்கு கேள்வி கேட்டிருக்காரு. ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறாரு. அதனால் நான் சந்தோஷமாக தான் 2 வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் கேள்வி கேட்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு, சவால் பூச்சோகே தப் ஹி ஜவாப் மிலேகா, இதுக்கு கரெக்டான அர்த்தம் தமிழில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், ஆன்சர் பண்ணுங்கள். ஆல்ரெடி ஆன்சர் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே போல் யூஸ்ஃபுல் வீடியோ இன்னொன்று ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, டச் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.